Aadhav Arjuna இப்ப இங்க எவ்வளவு வந்து ஒரு பேச்சு பொருளா இப்போ வந்து அவரை கட்சியை விட்டு இடைநீக்கம் செஞ்சிருக்காருன்றதை நீங்க
என் வீட்டு சண்டை எடுத்துட்டு போயிட்டு நடு ரோட்ல போய் சண்டை போட்டோம்னா அது அசிங்கம், புரியுதுங்களா? ஒரு கட்சி அப்படின்னு வரும்பொழுது கட்சிக்குள்ள நம்ம ஒரு கூட்டணியில வந்து இருக்கிறோம். அந்த கூட்டணியில் நமக்கு பல முரண்கள் இருக்கலாம். இப்போ விசிகா வந்து திமுகவோட வந்து எங்க தலைவரே சொல்லியிருக்காரு, நாங்க ஒன்றும் 100% ஒன்றும் அப்படியே கொள்கை கோட்பாடுல ஒன்றி ஒன்று இந்த கூட்டணியில வந்து இல்லை அப்படின்னு இருக்கிறது வந்து
அவர் நினைச்சா துணை முதலமைச்சரா அவர் ஆக்கணும்ன்றதுனாலதானே aadhav arjuna வந்து அவர் வந்து பேச ஃபர்ஸ்ட் thirumavalavan வந்து ஒரு மேடையில எங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு வேணும், அதிகாரத்திலையும் எங்களுக்கு பங்கு வேணும்ன்றதை அவர் பேசினது தானே.
தலைவர் ஒருத்தருடைய வந்து அறிவுறுத்தலை வந்து ஏற்கவே இல்லை, நான் தலைவர் சொல்றதை கேட்கவே மாட்டேன்னா கட்சிக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கு இல்லையா? அந்த கட்டுப்பாட்டை தலைவர் இன்னைக்கு சரியான முறையில் செயல்படுத்திருக்காரு. இதுல வந்து நீங்க வந்து குறை சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது.
அப்பயும் சமூக வலைதளத்துல aadhav arjuna வந்து இவ்வளவு தூரம் எதிராக குரல் கொடுக்கும் போது ஏன் thirumavalavan அவர்கள் ஏன் குரல் கொடுக்கறதுக்கு இவ்வளவு பயப்படுறாரா?
என்ன குரல் கொடுக்கறது பயப்பட்டாரு?
அப்ப வந்து திமுக வாசல்ல அறிவாலயத்துல அவர் வந்து அவர் எப்போதுமே இதே மாதிரியே சீட்டுக்காக தான் நின்றுட்டு இருக்கணுமா அப்படின்ற மாதிரி இப்போ சமூக வலைதளத்துல இப்படி ஒரு விமர்சனமா வந்து எழப்பட்டிருக்கே,
எப்ப பாத்தீங்க நீங்க? எப்ப சீட்டுக்கா நான்
என்ன நினைக்கிறீங்க? அவர் வந்து வாசல்ல போய் நின்றுட்டு எனக்கு சீட்டு கொடுங்கன்னு கேட்கணுன்றது அவசியம் இல்லைங்க.
சீட்டு கொடுக்கல இல்ல, உங்களுடைய கேள்வியே வந்து சிறுமைப்படுத்துற மாதிரி இருக்குன்னு சொல்றேன் நான்.
இல்லைங்க, நீங்க வந்து விசிகா வந்து 25 வருஷமா இருக்கிறதுக்கும் மக்கள் நீதி மய்யத்துல இருக்க கமலஹாசன் அவர்களையும் நீங்க எப்படிங்க கம்பேர் பண்றீங்க, எப்படி ஒப்பீடு பண்றீங்க இத?
இல்ல மத்த யாரும் உருவாகலையா? ஏ காங்கிரஸ் போய் நிக்கலையா? நான் அடுத்த கேள்வி ராமதாஸ் அவர்களை கேட்டேன். அடுத்த கேள்வி நான் கேட்டேன், ராமதாஸ் அவர்கள் வந்து நான் வந்து இந்த உன்னை போயிட்டு நான் இங்க வந்து பார்க்கணுமா, எனக்கு ஒரே அவமானமா இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்த்தாரு இல்லையா? அங்க போய் அறிவாலயத்தில் நிக்கிறாரு சொல்லிட்டு உங்களால கேட்க முடியல.
இருப்பாங்கங்க.
ஏன் கேட்க முடியல?
இதுக்கு முன்னாடி கலைஞர் அவர்கள், அதுக்கப்புறம் இப்ப வந்து ஸ்டாலின் அவர்கள், இப்ப வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறதுனால தானே இந்த மன்னராட்சின்ற ஒரு பேர் வந்தது. இப்போ அந்த துணை முதலமைச்சர்ன்ற பதவியை ஏன் வந்து திருமா அவர்களுக்கு கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி ஆல்ரெடி aadhav arjuna எடுத்து வச்சார்ல. கருணாநிதி அவர்கள் இருந்த போது திருமா அவர்கள் vck கட்சிக்கு எத்தனை சீட் இருந்தது
அவர் அப்பவே 10 சீட்லாம் கொடுத்துருக்காரு.
கம்பேரிட்டிவ்லி? இப்ப எவ்வளவு சீட் இருக்கு?
இப்ப 6 சீட் கொடுத்தா 4 ஜெயிச்சிருக்காங்க.
அதுதான் ஏன் அப்ப அந்த கேள்வி வருதா?
இங்க வந்து இந்துத்துவ அம்பேத்கர் ஒரு புத்தகம் ஒன்று வெளியாச்சு. ரொம்ப மோசமான ஒரு புத்தகமா அது பார்க்கப்பட்டுச்சு. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்க இருக்கும்பொழுது கருத்தியலா எதிர்கொள்ள வேண்டியது எப்படி, அம்பேத்கரை நம்ம எப்படி போய் கொண்டு போய் சேர்க்கணும்? தலைப்பு மட்டும் நீங்க எல்லாருக்குமான அவர் அம்பேத்கர் சொல்லி வச்சுட்டு உங்களுடைய விருப்பங்கள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய எண்ணங்கள் அந்த மேடைகளை சொல்றது அது புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வந்து செய்யக்கூடிய ஒரு நியாயமா இருக்குமான்றது என்னுடைய கேள்வி.
சம்பிரதாயத்துக்காக மழை தண்ணியில நின்று போட்டோ எடுக்கிறதும் எனக்கு அதுல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை.
சோ திருமா அவர்களுக்கு இந்த மாதிரி தெரியாது, இவர் இப்படி பேச போறாரு அந்த மாதிரின்றது.
தெரியாதெல்லாம் கிடையாது. thirumavalavan என்ன கிளாஸ் எடுத்து அனுப்புவார், அவருக்கு இப்படி எல்லாம் பேச சொல்லிட்டு ஹோம்ஒர்க்கை கொடுத்துவாரு.
இப்போ
அப்படிலாம் நம்ம இந்த அறிவிப்பு கொடுத்துருக்கோம். அவங்க வந்து நேரில் வந்து இன்னும் சந்திக்கல. சந்திச்சா வந்து இந்த இடைநீக்கம் வந்து ரத்து செய்யப்படுமா ரத்து செய்யப்படாதா அப்படின்றது தலைவருடைய கிட்ட இருக்கு. இன்னும் அவர் aadhav arjuna தலைவர் வந்து மீட் பண்ணவே இல்லை, பார்க்கவே இல்லையே. விசிகாவை திமுக கட்டுப்படுத்துகிறதா? திரு ஸ்டாலின் அவர்கள் திருமா கிட்ட இந்த மாதிரி சொல்றாரா? அடுத்த முறை அங்க போய் கேளுங்க, திமுகவாகி நீங்க விசிகாவை கட்டுப்படுத்துறீங்களா? நீங்க வந்து thirumavalavanக்கு வந்து இந்த மாதிரி சொன்னீங்களான்றது அங்க போய் கேளுங்க. அங்க உங்க கேள்வி போகவே மாட்டேது. ஏன் போக மாட்டேது? ஏன் அந்த பக்கம் கேள்வி போக மாட்டேது? கேள்வி கேட்கக்கூடாதா?
தாமோ அன்பரசன் அவரை வந்து எந்த மாதிரியான கேள்விகள் வந்து பத்திரிகையாளர்கள் கேட்டாங்கன்றதை நீங்க பாத்தீங்களே.
உங்களுடைய எண்ணம் அதுல vck எங்கேயாவது குறை சொல்லிச்சா மக்கள் மீது?
விசி நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்களான்னு கேட்டீங்களே, இங்க ஃப்ரீ ஸ்பேஸ் இருக்கு, அங்க கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு சொன்னீங்களே, இதே பத்திரிகையாளர்கள் அவங்களையும் தானே கேள்வி கேட்டாங்க.
பத்திரிகை வந்து இங்க கேள்வி கேட்கறீங்க.
அவர் இவங்க விசிகேல இருக்கிற ஆலு ஷானவாஸ் கிட்ட வந்து கூத்தாடி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கமெண்ட் வைக்கிறாரு.
அந்த வார்த்தையை.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வழக்கறிஞர் மற்றும் வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு நிறுவனத்தோட ஒரு ஓனர் இப்போ வந்து விசிகால சமீபத்துல இணைஞ்சிருக்காரு. அவர் வேற யாரும் இல்ல, பிரதாப் அவர் தான். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க பிரதாப்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஃபைன். இப்போ வந்து ஒரு இது நீங்களே ஒரு யூடியூப் நிறுவனம் நடத்தியிருக்கீங்க, நிறைய பேரை நீங்களே இன்டர்வியூ பண்ணியிருப்பீங்க. இப்போ எவ்வளவோ கட்சிகள் இருக்கும்போது ஏன் நீங்க விசிகேல சேரணும்னு நினைச்சீங்க?
இல்லை, நான் வந்து அடிப்படையில் ஒரு அம்பேத்கரியவாதி. அதுதான் என்னுடைய பிரதாப் யார் அப்படின்னு கேட்டால் நான் என்ன சொல்றேன்னா, I am Ambedkarist. அதுதான் நான் வந்து என்னை வந்து அடையாளப்படுத்துவேன். ஸோ நான் வந்து ஒரு அம்பேத்கரியவாதியாக இருக்கிறதுனால நான் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்திய அளவிலே பார்க்கும் பொழுது இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் கொண்டு வந்த அந்த சமூக நீதி தேரினை சரியாக முன்னகர்த்திட்டு போகிற வேலை செய்யக்கூடிய தலைவர் எழுச்சி தமிழர் டாக்டர் திருமா விசிகாவும் தான். அப்போது என்னுடைய அடிப்படையிலே வந்து அரசியலில் பயணிக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து என்னுடைய பள்ளி காலத்துலேருந்து எனக்கு வந்து தொடங்கிடுச்சு. ஆனால் அதற்கான பல பிளாட்ஃபார்ம் வந்து நான் தேடி நிறைய இடத்துல வந்து நான் போயிருக்கேன். இப்போ குறிப்பாக இந்த ஊடகம் மூலமாக நான் நிறைய பேர் தெரிய வந்திருக்கேன், நிறைய ஆளுமைகளை பேட்டி எடுத்திருக்கேன் தமிழ்நாட்டில். ஆனால் இதற்கெல்லாம் எது காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் பேசிய அந்த சமத்துவ சமூக நீதி அரசியலை அவர் கொண்டு வந்த தேரினை ஒரு துளியாவது நம்ம முன்னாடி கொண்டு போக முடியுமா? புரட்சியாளர் அம்பேத்கருடைய ஒரு மாணவனாக இந்த சமுதாயத்தில் வந்து எப்படி செயல்பட முடியும் அப்படின்றதுக்காக தான் பல மேடைகளில் பல வாய்ப்புகளை வந்து நான் பயன்படுத்திக்கிட்டேன். அதில் ஒரு பார்ட்டு தான் வந்து ஊடகத்தில் வந்து பொலிட்டிக்கல் ஆங்கராக வந்து ஒர்க் பண்ணது, வழக்கறிஞராக இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையில் அம்பேத்கர் கொண்டு வந்த இந்த சமூக நீதி சமத்துவ அரசியலை வருங்கால சந்ததிக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படின்றதான் என்னுடைய அடிப்படை. அப்படி நான் அரசியல் கட்சியில் சேரணும் அப்படின்ற எண்ணம் வரும்பொழுது எனக்கு எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் நான் ரொம்ப தெளிவாக தெரிவு செஞ்ச ஒரு கட்சி தான் வந்து vck. காரணம், அதை தலைமையேற்று நடத்தக்கூடியவர் எழுச்சி தமிழர் டாக்டர் திருமா.
இப்போ இவ்வளவு பெரிய விளக்கம் நீங்க கொடுத்துருக்கீங்க. இப்போ நீங்க வந்து என்ன சொல்றீங்க அப்படின்னா, அம்பேத்கரை பின்பற்றவரும் அது மட்டும் இல்லாம எனக்கு நானே வந்து அம்பேத்கரை ஃபாலோ பண்றவர், அப்போ இந்த சமத்துவம் இந்த சமூகம் இதெல்லாம் வந்து பாக்குற ஒரு கட்சி vck தான் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லும்போது இதே கொள்கைகளோட தான் இப்போ வந்து இங்க திராவிட கழகமான திமுக எவ்வளவு ஸ்ட்ராங்கா அதை பத்தி பேசிட்டு இருக்காங்கன்றது நமக்கு தெரியும்.
ம் ம்
சமூக நீதி, சமத்துவம் அதெல்லாம் தொடர்ந்து அவங்க குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ புதுசா வந்த தவெக கட்சியோட நிறுவனர் விஜய் அவர்களும் வந்து அது எவ்வளவு அது வந்து ஸ்ட்ராங்கா கொடுத்துட்டு இருக்காங்க, அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இப்போ அம்பேத்கரோட நினைவு தினத்தை அன்னைக்கு கூட எவ்வளவு அது செஞ்சிருக்காங்கன்றதை நீங்க பார்த்திருப்பீங்க. அங்கெல்லாம் நீங்க பெருசா இம்ப்ரெஸ் ஆகாம அந்த கட்சிகள்லாம் அதை வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இத்தனை வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு வந்த திமுகவும் சரி, இப்ப தொடர்ந்து இப்ப புதுசா ஆரம்பிச்சிருக்கிற கட்சியான தவெகவும் சரி, அங்க கிட்ட எல்லாம் அந்த கொள்கைகள் இல்லைன்றதை நீங்க நினைக்கிறீங்களா?
உங்களுடைய கேள்வியில் நான் கொஞ்சம் முரண்படுறேன். என்னன்னா, நீங்க திமுக எடுத்துங்க. திமுக வந்து அம்பேத்கரை பார்த்து உருவாகின இயக்கம் கிடையாது. திமுக வந்து திராவிட கழகத்திலிருந்து பிரிஞ்சு வந்து உருவாகின ஒரு அரசியல் இயக்கம், தேர்தலில் வந்து பங்கெடுக்கணுன்றதுக்காக உருவாகின ஒரு இயக்கம். திக வந்து பெரியார் அவர்கள் மூலமாக தோற்றுவிக்கப்பட்ட ஒன்று. இன்னைக்கு திமுக இயங்குதுன்னா அது பெரியாரியத்தை உள்வாங்கி அந்த கட்சி வந்து இயங்குது. தாவேக்காவை நீங்க சொன்னீங்க. தவெக வந்து அம்பேத்கரிய கட்சி என்று நீங்க அடையாளப்படுத்த முடியாது. அவங்களுடைய கோட்பாடு தலைவர்களில் ஒருவராக அம்பேத்கரை வந்து ஏற்றிருக்காரு திரு விஜய். ஆனா விசிகா என்பது இந்த விசிகா கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தமே அம்பேத்கரியம் தான். அப்போ முழுமையாக அம்பேத்கரிய அரசியலை உள்வாங்கிய ஒரே கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து வெகுஜன மக்களுக்கும் வெறுமனைய தலித் மக்களுக்கு மட்டும் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய எல்லா சமூக மக்களுக்காகவும் உழைக்கக்கூடிய அம்பேத்கரை முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு கட்சி எதுனா விசிகா தான்.
ம்
அதனால தான் நான் வந்து விசிகா வந்து தெரிவு செய்யறேன்.
ஃபைன். இப்போ நீங்க வந்து ஆதவ் அர்ஜுனா இப்போ இங்க எவ்வளோ வந்து ஒரு பேச்சு பொருளா இருந்தாரு, 1 இயரா வந்து பொதுச் செயலாளரா இங்க இருந்திருக்காருன்றது நமக்கு தெரியும். இப்போ வந்து அவரை கட்சியை விட்டு இடைநீக்கம் செஞ்சிருக்காருன்றதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இல்லை, 1 இயரெல்லாம் இல்லை, பிப்ரவரியில் வந்து இருக்கிறாரு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 250 நாட்கள் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். அது தலைவருடைய முடிவு அது. ஏன்னா என்னதான் நமக்கு வந்து இப்போ எனக்கும் வந்து பல கருத்துகள் இருக்குது. இப்போ எல்லா கருத்துமே நான் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து சொல்ல முடியாது. இடம் பொருள் ஏவல் சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து எனக்கு வீட்டுக்குள்ளே ஒரு சண்டை அப்படின்னா அதை நான் வீட்டுக்குள்ளே தான் சண்டை போட முடியும். என் வீட்டு சண்டை எடுத்துகிட்டு போயிட்டு நடு ரோட்டில் போய் சண்டை போட்டேன்னா அது அசிங்கம், புரியுதுங்களா?
ம்
ஒரு கட்சி அப்படின்னு வரும்பொழுது கட்சிக்குள்ளே நம்ம ஒரு கூட்டணியில் வந்து இருக்கிறோம். அந்த கூட்டணியில் நமக்கு பல முரண்கள் இருக்கலாம். இப்போ விசிகா வந்து திமுகவோட வந்து எங்கள் தலைவரே சொல்லியிருக்காரு, நாங்கள் ஒன்றும் 100% ஒன்றும் அப்படியே கொள்கை கோட்பாடுல ஒன்றி ஒன்று இந்த கூட்டணியில் வந்து இல்லை அப்படின்ட்டு தலைவர் பல முறை வந்து சொல்லியிருக்காரு.
ம்
நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இங்கே வந்து கூட்டணி அப்படின்றப்போ நம்ம சில விஷயங்கள் வந்து பார்க்க வேண்டியது இருக்கின்றது. இப்போது எங்கள் தலைவர் வந்து முதலமைச்சராகணுன்றதான் என்னுடைய விருப்பமும். விசிகா ஆட்சி அதிகாரத்துக்கு போக வேண்டும், கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் எழுச்சி தமிழரை கொடியேற்ற வைப்போம்ன்றதான் என்னுடைய குறிக்கோள். அதை தான் நான் பார்க்குறேன்.
ம்
ஆனால் அதற்கான நேரம் வந்து இதுவா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நம்ம வந்து இன்னும் போக வேண்டிய தூரம் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரேன் நான்.
ஏங்க 15 வருஷமா வந்து 15 வருஷம் ஆயிருக்கு ஒரு கட்சி அங்கீகாரம் அடையறதுக்கு.
ம் ம்
அதை இப்பதான் 15 வருஷம் கழிச்சு அவர் பண்ணியிருக்காரு.
ம்
இன்னுமே வந்து 62 வயசு ஆகுது அவருக்கும்.
சரி.
இதுக்கும் மேல வந்து நீங்க எங்களுக்கு இன்னும் நாட்கள் இருக்கு, இன்னும் நாங்க வந்து அதை ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னா இன்னும் என்ன ஸ்ட்ராங் பண்ணணும், இன்னும் நீங்க என்ன நாட்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ம் ம் சரி, நான் உங்க கூட ஒரு கேள்வி கேட்குறேன். திரு திருமா அவர்களை அரசியலிருந்து இந்த குறையோடு நீங்க பாக்குறீங்க, அதனால எனக்கு ஒரு நல்ல தலைவராக தெரியலன்னு சொல்லிட்டு உங்களால யாராவது சொல்ல முடியுமா?
நிறைய விமர்சனம் அவர் பேர்ல எழுந்துட்டு தானேங்க இருக்கு.
என்ன ஒன்று சொல்லுங்க எனக்கு, 1 2 சொல்லுங்க.
இப்போ கூட்டணி கட்சியில இருக்கும் போதே மது ஒழிப்பு மாநாடு வந்து நடத்தினார்ல, அது வந்து எந்த அளவுக்கு விமர்சனங்களா பார்க்கப்பட்டதுன்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம் ம்
வேங்கை வயல் பத்தி அவர் எந்த அளவுக்கு குரல் கொடுத்தாரு அப்படின்ற மாதிரியான அதுக்கும் ஒரு விமர்சனம் இருக்குல்ல. அவர் போராட்டம் நடத்துறாரு. கூட்டணியில இருக்கும் போதே இந்த விஷயங்கள் பண்றதுன்றது ஒரு முரண்பாடா தானே இருக்கு. கூட உட்காந்து பேசியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனம் இங்க எழப்பட்டது இல்ல. கூட்டணி தர்மம்னு பேசுறீங்க, ஸ்டாலின் அவர் நான் எப்ப வேணாலும் போய் மீட் பண்ணுவேன்னு சொல்றீங்க.
ம்
அப்படி இருக்கும்போது அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முரணா தானே பார்க்கப்படுது. அவர் பேரு நிறைய விமர்சனங்களா தானே இருக்கு.
இப்போ நீங்க என்ன சொன்னீங்க, திரு திருமா வந்து கூட்டம் இருந்தாலும் ஏன் போராட்டம் நடத்துறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. போராட்டம் நடத்தலைன்னா ஏன் போராட்டம் நடத்தலன்னு கேட்பாங்க. போராட்டம் நடத்தினா இவர் வந்து திரு ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமானவர் தானே, இவர் போய் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
போராட்டம் ஏன் நடத்த
பேசுறவங்க விமர்சனம் பண்றவங்க என்ன வேணா கேட்கலாம்.
எக்ஸாக்ட்லிங்க.
நீங்க கேட்ட கேள்விக்கு நீங்க என்ன கேட்டீங்க, ஏன் தனியா நிக்கல சொல்லிட்டு கேட்டீங்க. மக்கள் நல கூட்டணியை வந்து உருவாக்குறாங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட 80க்கும் ஒரு 83 வாக்கு வித்தியாசம் தான் வந்து திருமாவர்கள் வந்து இந்த தேர்தல் அரசியல் இருந்து அந்த இடத்துல தோல்வியை வந்து தழுவுறாரு. 83 வாக்கு வித்தியாசம் தான். அப்போ இந்த 83 வாக்குகள் வந்து எப்படி போச்சுன்னு ஒரு யோசனை இருக்கு இல்லையா? அங்க அவர் பேர் கொண்ட மற்றவருக்கு பலாயிரம் ஓட்டு அங்க வந்து விழுந்திருக்கு. அப்போ திருமா என்கின்ற நபரை எப்படியாவது தோற்கடிக்க வேணும். அவ்வளோ நெருக்கடிகள் இருந்தாலுமே கூட அந்த கூட்டணி இடம்பெற்ற பொழுது அவர் அவ்வளோ வாக்குகளை வாங்குறாரு. தனியா தனித்து நின்ற பொழுதே பல லட்சம் வாக்குகளை வாங்குவர் திருமா. அப்ப திருமா என்ற ஒரு நபரை வந்து இந்த சமூகம் வந்து அங்கீகரிக்கல, விசிகாவை இந்த சமூகம் அங்கீகரிக்கலன்னா அதற்கு வந்து நீங்க ஒட்டுமொத்த காரணமா வந்து இவர் ஏன் வரல, இந்த கட்சி ஏன் வரல நீங்க சுருக்க முடியாது. இன்றைக்கு தமிழ்நாட்டுல தலித் அரசியலை வந்து தாங்கி வந்த எந்த கட்சி இன்றைக்கு இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கு?
உங்களோட இதுலயே வந்து இப்ப இந்த கொஸ்டின் எனக்கு கேட்கணும் போல இருக்கு.
ம்.
இப்ப இத்தனை வருஷமா 15 வருஷமான்றதே இப்ப தெரியும், அதுக்கு முன்னாடி 25 வருஷமான்னு கூட சொல்றாங்க அவர் வந்து இந்த vck கட்சியை ஆரம்பிச்சு.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இன்னுமே எனக்கு 6 சீட்டு கொடுங்க இல்ல 10 சீட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தையில தானே இருக்காரு.
6 சீட்டு கொடுங்க, 10 சீட்டு கொடுங்கலாம் கேட்கல. கேட்கறது வந்து
அவர் நினைச்சா துணை முதலமைச்சரா அவர் ஆக்கணும்ன்றதுனாலதானே aadhav arjuna வந்து அவர் வந்து பேச ஃபர்ஸ்ட் thirumavalavan வந்து ஒரு மேடையில எங்களுக்கு ஆட்சியிலையும் எங்களுக்கு வந்து பங்கு வேணும், அதிகாரத்திலையும் எங்களுக்கு பங்கு வேணும்ன்றது அவர் பேசினது தானே.
ஆமா.
aadhav arjuna வந்து நிறைய மேடைகள்லயும் இல்ல இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூலும் பேசினது ஒரு பெரிய பரபரப்பாச்சு.
ஆமா.
அப்ப அதுக்காக தானே அவரும் வந்து அதை எடுத்து போராடுறாரு.
யார் போராடுறது?
அது aadhav arjuna அவர் வந்து நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்றாரு, உங்களுக்கு ஆட்சியில அதிகாரத்துல பங்கு இவருக்கு எப்படியாவது கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தானே அவரும் அதை எடுத்து முன்னெடுப்பு எடுத்து செய்யறாரு.
அந்த முன்னெடுப்பை யாருமே aadhav arjuna வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்கறது தவறுன்னு யாருமே இங்க சொல்ல வரலையே. யாராவது சொன்னாங்களா? தலைவர் திருமா வந்து சொன்னார், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, aadhav arjuna நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரு திருமா சொன்னார் எங்கேயாவது? என்னுடைய குரல் தானே அது சொல்லிட்டு அவர் பதிவு பண்ணார். ஆனா aadhav arjuna அவர்களுடைய செயல்பாடுகள் திமுக கூட்டணியில விசிகாவிற்கு வந்து சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கா இல்லையா? ஏற்படுத்தியிருக்கா இல்லையா? அப்ப சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒருவர் தலைவர் ஒருத்தருடைய வந்து அறிவுறுத்தலை வந்து ஏற்கவே இல்லை, நான் தலைவர் சொல்றதை கேட்கவே மாட்டேன்னா கட்சிக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு இல்லையா? அந்த கட்டுப்பாட்டை தலைவர் இன்னைக்கு சரியான முறையில் செயல்படுத்தியிருக்காரு. இதுல வந்து நீங்க வந்து குறை சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது.
6 மாசம் வந்து இல்ல
அதாவது இல்ல இருங்க இருங்க நான் சொல்லிடுறேன். இத்தனை நாள் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, aadhav arjuna விட அண்ணன் திருமாவை விட aadhav arjuna தான் இங்க உயர்ந்திருக்கிறாரு, அவரே இவர் கட்டுப்படுத்துறாரு அப்படிலாம் கேள்வி கேட்டிருந்தாங்க.
இப்பயும் சமூக வலைதளத்துல aadhav arjuna வந்து இவ்வளவு தூரம் எதிராக குரல் கொடுக்கும் போது ஏன் thirumavalavan அவர்கள் ஏன் குரல் கொடுக்கறதுக்கு இவ்வளவு பயப்படுறாரா?
ம். என்ன குரல் கொடுக்கறது பயப்பட்டாரு?
அப்ப வந்து திமுக வாசல்ல அறிவாலயத்துல அவர் வந்து அவர் எப்போதுமே இதே மாதிரியே சீட்டுக்காக தான் நின்றுட்டு இருக்கணுமா அப்படின்ற மாதிரி இப்போ சமூக வலைதளத்துல இப்படி ஒரு விமர்சனமா வந்து எழப்பட்டிருக்கே.
எப்ப பாத்தீங்க நீங்க? எப்ப நான் கேட்கிற சீட்டுக்காக அறிவாலயத்தை போய் நின்னதை எப்ப பாத்தீங்க?
இப்போ இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைகள், இப்படிதான் பார்க்கப்படுது.
நீங்க கேட்டதுக்கு நீங்க என்ன ஒரு கேள்வி அதை நான் உங்ககிட்ட கேட்கிறேன். திரு திருமாவர்கள் வந்து அறிவாலயத்தை போய் நின்றுட்டு இருந்தாரு, நீங்க எப்ப பாத்தீங்கன்னு சொல்லுங்க.
கண்ணுக்கு நேரா பாக்கணும்ன்றது இல்லைங்க, ஒருத்தவங்க செயல்லையே வந்து இப்ப அந்த மாதிரியான விஷயங்கள் தாங்க புலப்படுது.
ஏன் அதாவது நீங்களே சொல்றீங்க, இது வந்து சோசியல் மீடியா காலம், டிஜிட்டல் ஊடகம். இன்னைக்கு யார் எங்க போனாலும் வீடியோ எடுத்து போட்டுருவாங்க. இன்னைக்கு அறிவாலயத்துக்கு திரு திருமா போறாருன்னா அங்க கேமரா அங்க இருக்காது, எடுத்து போட மாட்டாங்களா?
சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, அவர் வந்து வாசல்ல போய் நின்னுட்டு எனக்கு சீட்டு கொடுங்கன்னு கேட்கணுன்றது அவசியம் இல்லைங்க.
சீட்டு கொடுக்கல இல்ல, உங்களுடைய கேள்வியே வந்து சிறுமைப்படுத்துற மாதிரி இருக்குன்னு சொல்றேன் நான். இதே கேள்வியை திரு கமலஹாசன் அவர்கள் போயிட்டு ஏன் வந்தாங்க நின்னாரு, திரு ராமதாஸ் அவர்கள் போயிட்டு ஏன் அங்க நின்னாரு, இதே போல பல கட்சிகள் போய் ஏன் நின்னாங்கன்னு உங்க வாயிலிருந்து ஏன் வர மாட்டுது? சீட்டுக்காக போய் நின்னாருன்ற கேள்வி உங்களுக்கு எப்படி உருவாகுது எனக்கு புரியல.
இல்லைங்க, நீங்க வந்து விசிகா வந்து 25 வருஷமா இருக்கிறதுக்கும் மக்கள் நீதி மய்யத்துல இருக்க கமலஹாசன் அவர்களையும் நீங்க எப்படிங்க கம்பேர் பண்றீங்க, எப்படி ஒப்பீடு பண்றீங்க இத?
இல்ல மத்த யாரும் உருவாகலையா? ஏன் காங்கிரஸ் போய் நிக்கலையா? நான் அடுத்த கேள்வி ராமதாஸ் அவர்களை கேட்டேன். அடுத்த கேள்வி நான் கேட்டேன், ராமதாஸ் அவர்கள் வந்து நான் வந்து இந்த உன்னை போயிட்டு நான் இங்க வந்து பார்க்கணுமா, எனக்கு ஒரே அவமானமா இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்த்தார் இல்லையா? அப்போ நீங்க கேள்வி கேட்கக்கூடிய நெறியாளர் ராமதாஸ் அவர்கள் வந்து திரு திருமாவளவனோட அரசியல்ல வந்து மூத்தவர், அங்க போய் அறிவாலயத்தில் நிக்கிறாரு சொல்லிட்டு உங்களால கேட்க முடியல.
கண்டிப்பா அப்பயும் கேள்வி கேட்டிருப்பாங்கங்க.
ஏன் கேட்க முடியல?
எப்படி கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க? கண்டிப்பா அந்த மாதிரி அப்போ நான் அந்த வேலையில இல்ல, சோ அப்ப கேள்வி கேட்டிருப்பாங்க. அப்ப இருக்கிற நெறியாளர்கள் கண்டிப்பா அந்த கேள்வியை கேட்டிருப்பாங்கல்ல.
நீங்க ஊடகத்துல வந்து பல ஆண்டுகளா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நான். எங்கேயாவது ஒரு இடத்துல அறிவாலயத்துல போய் நின்னாரு ராமதாஸ் சொல்லிட்டு பேசுறேன் சொல்லிட்டு எடுத்து காட்டுங்க எனக்கு. காட்ட மாட்டீங்க. ஏன்னா இல்லை, ஏன்னா நானுமே அங்கிருந்து தானே வந்திருக்கேன், புதுசா வந்துடல இல்லையா? ஆனா இந்த சொல்லாடல் இவர் மேல வருதுன்னா அது வந்து பார்க்கக்கூடிய இந்த சமூக பார்வை, அந்த பார்வை ரொம்ப இழிவானதா நான் பார்க்கிறேன். நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன், நான் ஒரு தலித் அடையாளத்தோட வந்த ஒரு கட்சி இன்னைக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் 2 பாராளுமன்ற பெற்றிருக்குன்னா அது விசிகா மட்டும்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல. இப்போ இவ்வளவு உயரத்திற்கு இந்த சாதியை இருக்குன்ற சமுதாயத்துல ஒரு தலித் அடையாளம் விட்டாரு. இன்னைக்கு திருமா வந்து நான் தலித் அடையாளமே எனக்கு கிடையாதுப்பா, நான் வந்து உனக்காக வரமாட்டேன். திரு திருமாவர்கள் என்ன சொல்லுவார்னா, இங்க வந்து எங்க கட்சியில வந்து நிறைய பேர் கேட்கறாங்க, என்ன உறுப்பினர்கள் இல்லையே சொல்லிட்டு கேட்பாங்க. ஏன்னா நீ காங்கிரஸ்ல இருந்தாலும் நீ வந்து பாஜக எங்க எந்த கட்சியா இருந்தாலும் அதிமுக திமுக எங்க இருந்தாலுமே சரி, உனக்கு சேரியில வந்து ஒரு பாதிப்பு வருதுன்னா நான் தான் வரும்னு சொல்லக்கூடியவர் தலைவர் திருமா. அப்படிதான் அவர் போறாரு. உதாரணத்துக்கு நீங்க அரக்கோணத்துல ஒரு இரட்டை கொலை வழக்கு நடந்தது, இஷ்யூ நடந்தது. அதுக்கு பல பேர் வந்து இவங்க வந்து அந்த கட்சி இந்த கட்சி சொல்லிட்டு பல பேர் பலதெல்லாம் பேசினாங்க. ஆனா திரும்ப ஏன்பா அவங்க வந்து வேற கட்சின்னு சொல்றாங்களே, நம்ம ஏன்பா அங்க போனோம், இல்ல நம்ம அங்க போனா நமக்கு ஆதாயம் அப்படின்னு நினைக்கல. அந்த இடத்துக்கு நேராக களத்துக்கு போறாரு. ஏன்னா அதை நான் பக்கத்து ஊருன்றதுனால நான் வந்து சொல்றேன் உங்களுக்கு நான். அதனால இந்த தலித் அரசியலும் பண்றாரு, ஈழத்துல வந்து தமிழர்கள் பாதிக்கப்பட்டா அதுக்கும் குரல் கொடுக்கிறாரு, காவேரிக்கும் குரல் கொடுக்கிறாரு, பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுடைய இடஒதுக்கீடுக்காகவும் போராடுறாரு. எல்லா இடத்துலையுமே தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த தலைவராக திருமா இருக்காரு. இதுல நீங்க குறை வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு நம்ம தேடி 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 ஃபில்டர் பண்ணி எங்க நிக்கிறோம்னா, அவர் போயிட்டு திமுக கூட்டணியில இருக்காரு. சரி, திமுக கூட்டணியில வெளியே வந்துட்டாரு, வந்து என்னங்க பண்ணுவாரு நீங்க சொல்லுங்க எனக்கு.
சரி, ஓகே. இப்போ இந்த பாயிண்ட்டுக்கு முன்னாடி இப்போ நீங்க இப்போ எனக்கு இன்னொரு கேள்வி வருது. நீங்க என்ன சொல்றீங்க, அவர் என்ன போய் வாசல்ல நிக்கிறாரா? சரி, அதுக்கு வரும்போது துணை முதலமைச்சர் பதவிக்கு இப்போ மன்னராட்சின்ற ஒரு பேச்சு வந்தது இல்லையா?
ம் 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 ம்
மன்னராட்சின்ற ஒரு பேச்சு ஏன் வந்தது?
இருந்தவர் இதுக்கு முன்னாடி கலைஞர் அவர்கள், அதுக்கப்புறம் இப்ப வந்து ஸ்டாலின் அவர்கள், இப்ப வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறதுனால தானே இந்த மன்னராட்சின்ற ஒரு பேர் வந்தது. இப்போ அந்த துணை முதலமைச்சர்ன்ற பதவியை ஏன் வந்து திருமா அவர்களுக்கு கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி ஆல்ரெடி aadhav arjuna எடுத்து வச்சார்ல.
aadhav arjuna எடுத்து வச்சாரு. தலைவர் திருமாவும் துணை முதலமைச்சர் கிடையாது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆவதற்கு 100% வந்து தகுதி உள்ள ஒரு நபர். ஆனால் திமுக வந்து ஒருத்தவங்களை தேர்ந்தெடுக்குது துணை முதல்வரானா கேள்வி கேட்க வேண்டியவங்க திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுகவினுடைய அமைச்சர்கள். ஐயா துரைமுருகன் கேள்வி கேட்கணும். அந்த கேள்வி நீங்க என்ன சொல்றீங்கன்னா அண்ணன் திருமா ஏன் கேட்கலன்னு கேட்கறீங்க. இந்த கேள்வியே ரொம்ப முரணா இருக்கு. எப்படி கேட்பாங்க?
கண்டிப்பாங்க, ஏன் கேட்க கூடாது?
4 சட்டமன்ற
ஏங்க இத்தனை வருஷமா இல்ல, இத்தனை வருஷமா திருமா அவர்கள் வந்து எவ்வளவு, நீங்களே சொல்றீங்க மக்களுக்காக அவ்வளவு குரல் கொடுத்திருக்காரு, எவ்வளவு விஷயங்கள் ஒரு போராட்டம் நடத்தியிருக்காரு. இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது உதயநிதி அவர்கள் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்றது இந்த சமூக வலைதளத்துல இருக்கிற மக்களும் இல்ல மக்களுக்குமே அந்த அதிருப்தி இருக்கும்ல.
ஏங்க நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, திமுக கட்சி துரைமுருகனுக்கே கொடுக்கல, புரியுதுங்களா? அவர் தான் அடுத்த சீனியாரிட்டில இருக்காரு. அப்போ உங்க கேள்வியே வந்து துரைமுருகனுக்கு ஏன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அது கூட என்ன பார்த்து கேட்கறது சரியானதா இருக்காது. யாராவது திமுக செய்தி தொடர்பாளர், யாராவது பேச்சாளர் உட்காருவாங்க நிர்வாகிகள், அவங்க கிட்ட அந்த கேள்வி கேளுங்க. திமுக பண்ணக்கூடியதுக்கு வந்து விசிகா கிட்ட கேள்வி கேட்கறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப முரணானதா பார்க்குறேன் நான். திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி மீண்டும் பொறுப்பு கொடுத்துருக்காருன்னா அதுக்கு வந்து ஏங்க பொறுப்பு கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு திரும்ப போய் கேட்க முடியுமா? இது ரொம்ப முரணா இருக்கு எனக்கு. திமுக பண்றதுக்கெல்லாம் நீங்க எப்படி விசிகாவை கேள்வி கேட்கறீங்க?
அப்போ அதனாலதான் இப்போ வந்து மக்கள் எல்லாருமே இப்போ சரி ஓகே, விசிகால இருக்கிற தொண்டர்களுக்கும் இல்ல மக்களுக்குமே இது ஒரு குழப்பமா இருக்காது. இந்த கேள்வி எல்லாரோட மனசுலயுமே கண்டிப்பா இருக்கும் இல்லைங்க?
ஏங்க திமுக பண்றதுக்கு எப்படி விசிகால குழப்பமா இருக்கும்? எனக்கு புரியல.
ஏன் இருக்காது? இப்ப எல்லாரோட மனசுலயுமே இந்த ஒரு கேள்வி இருக்காதுன்னு நீங்க நம்புறீங்களா?
எனக்கு எப்படி இருக்கும்? யாருமே இங்க வந்து இருங்க இருங்க, யாருமே வந்து முதலமைச்சருடைய மகன் தான் முதலமைச்சராக வேண்டும் என்று யாரும் விரும்ப மாட்டாங்க.
இருக்காது.
எல்லோருக்குமான வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்கணும்னு சொல்லி தான் விரும்புவாங்க. ஆனா திமுக பண்றதுக்காக விசிகா சார்ந்தவங்களை கேள்வி கேட்கறீங்க இல்லையா, இது வந்து பொருத்தமானதா நீங்க எனக்கு சொல்லுங்க. நான் பதில் சொல்றேன் உங்களுக்கு.
ஏன்னா கூட்டணியில இருக்கிறவங்க நீங்க தானேங்க, அப்ப உங்ககிட்ட தானே கேள்வி கேட்க முடியும்.
நான் என்ன கூட்டணியில ஏங்க சீட்டு உங்களுக்கு குறைச்சு தராங்கன்னு கேட்டா நியாயமா இருங்க.
ஃபர்ஸ்ட் அண்ட் நெக்ஸ்ட் திங் என்னங்க, இல்ல உண்மையாவே சீட்டு கம்மியா தானேங்க கொடுத்திருக்காங்க.
நானே உங்களுக்கு கேள்வி எடுத்து தரேங்க, நானே உங்களுக்கு கேள்வி எடுத்து தரேன். அப்ப நீங்க இந்த கேள்வி என்கிட்ட கேட்டீங்களா? இப்ப பாருங்க, நான் ஒரு பதில் சொன்னேன், அந்த பதிலுக்கு உங்களுக்கு கேள்வி கிடைக்கல.
கருணாநிதி அவர்கள் இருந்த போது எவ்வளவு சீட்டு கொடுத்தாங்க?
அடுத்த கேள்வி நான் சொன்னதுனால ஜம்ப் ஆகி என்கிட்ட வந்து இப்ப அடுத்த கேள்விக்கு வந்துட்டீங்க.
சரி நீங்க சொல்லுங்க. சரி இல்ல நீங்க இதை கேளுங்க, நான் கேள்வி கேட்கிறேன்.
சொல்லுங்க, நீங்க தான் கேட்கணும் என்ன.
கருணாநிதி அவர்கள் இருந்த போது திருமா அவர்கள் vck கட்சிக்கு எத்தனை சீட் இருந்தது
அவர் அப்பவே 10 சீட்லாம் கொடுத்துருக்காரு.
கம்பேரிட்டிவ்லி? இப்ப எவ்வளவு சீட் இருக்கு?
இப்ப 6 சீட் கொடுத்தா 4 ஜெயிச்சிருக்காங்க.
அதுதான் ஏன் அப்ப அந்த கேள்வி வருதா? 10 சீட்டு 6 சீட்டு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுல இருக்கும்போது உங்களுக்காக ஒருத்தர் குரல் கொடுக்கிறாரு, இவர் வந்து தனியா வந்து முதலமைச்சர் ஆகிற அளவுக்கு அவருக்கு திறமை இருக்கு, அவரால் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில ஒருத்தர் குரல் கொடுக்கும்போது அப்ப கண்டிப்பா இவர் அவருக்கு சப்போர்ட் பண்ணலாம்ல அப்படின்ற மாதிரி தானே இப்ப எல்லாரோட கேள்வியுமாவே இருக்கு பிரதாப்.
திரு ஆதவ் அர்ஜுனாவை இன்னைக்கு ஒரு விஷயம் பண்ணிட்டாருன்றதுக்காக நாளைக்கு அவர் கட்சியிலேருந்து இடைநீக்கம் வந்து தலைவர் திருமா பண்ணல. அவர் ஏற்கனவே கொடுத்த பேட்டி, அதன் பிறகு கொடுத்த வந்து பத்திரிகையாளர்கிட்ட அவர் சொன்னது, இது எல்லாமே வந்து 3 வாட்டி 4 வாட்டி நடக்குது. இந்த இடத்துல விசிகா மீதும் தலைவர் திருமா மீதும் ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயத்தை வந்து திரு ஆதவ் அர்ஜுனா ஏற்படுத்துறாரா அப்படின்ற மாதிரி தான் நேற்று தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் நேரலையில் வந்து தொண்டர்களாகி எங்ககிட்ட வந்து பேசினார் நேரலையில். இதில் தன்மை வந்து யாரும் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்ற தலைவர் ரொம்ப தெளிவாக சொல்றாரு. அவர் வந்து எங்களுக்கு அவ்வளோ சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நாங்கள் ரொம்ப முழுமையாக ரொம்ப கடினமாக அவரை நம்புறோம் நாங்கள். ஏன்னா உறுதியான ஒரு தலைவர்ன்றதுல ஒரு நாள் எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அவர் எங்களுக்காக வந்து இவ்வளோ விளக்கம் விளக்குறாரு. ஏன்டானா இந்த மாதிரிலாம் கேள்விகள் வந்து வருன்றதுக்காக தான் இவ்வளோ விளக்கம் விளக்குறாரு. இப்போது ஆதவ் அர்ஜுனா வந்து தலைவர் திருமாவர்கள் வந்து இடைநீக்கம் செஞ்சுட்டாருன்றதுக்காக தமிழ்நாட்டு அரசியல்லையோ இல்லை தமிழக மக்களுக்கோ ஏதாவது தீமை விளைவிக்க போதா இன்னைக்கு?
இல்ல.
இல்லை இல்லையா? ஆனால் இது ஏன் பிரதான பேசப்பொருளாக மாறுது? ஏன் இங்கே விஸ்வகர்மா வந்து பேசப்பட பொருளாக மாறல?
ஃபைன். அப்போ நீங்க சொல்ற இன்னொரு விஷயமும் இங்க வந்து இப்ப இந்த கேள்வியும் இங்க கேட்கப்படுது. திருமா அவர்களுக்கு வந்து கண்டிப்பா தெரியும் ஆதவ் அர்ஜுனா இந்த மாதிரியான ஒரு அரசியல் நிகழ்வு நடத்த போறாரு. அதுவும் அரசியல் அது வந்து அம்பேத்கர் பத்தி இருக்கும்போது உண்மையாவே அது அரசியல் அமைப்பு சட்டமா அது ரிலேட்டடா தான் இருக்கும் அப்படின்றது திருமா அவர்களுக்கு தெரியாதா? அப்போ அந்த நிகழ்வுக்கு அவர் ஏன் ஓகே சொல்லணும்?
ரொம்ப தெளிவாக பலமுறை சொல்லிட்டாரு தலைவர் திருமா, இந்த நிகழ்வுக்கு நீங்கள் போங்க, ஏன்னா இந்த புத்தக வடிவமைப்பில் உங்களுக்கு ஒரு பங்கு இருக்குது, நீங்கள் அங்கே போங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பேசும்பொழுது கொஞ்சம் விஷயங்கள் கொஞ்சம் தெளிவாக பேசுங்க, ரொம்ப முரண்பாடான கருத்துல வந்து சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு அறிவுறுத்தலோடு தான் அனுப்புகிறாரு. ஆனால் அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், அந்த நிகழ்ச்சி ஃபுல்லாக பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
அம்பேத்கருடைய செயல்பாடுகள் குறித்து எவ்வளோ நேரம் பேசியிருப்பாங்க எல்லாரும்? நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நானும் முழுமையாக பார்த்தேன். நானும் அண்ணன் விஜய் அவர்கள் வந்து எதனா பேசுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தேன். அவரும் பெருசாக வந்து பேச மாதிரி தெரியல. இந்த விசாவுக்காக காத்திருக்கிற புத்தகத்தை வந்து படிச்சதை பற்றி பேசினார். ஆனால் அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அது கூட வந்து அந்த அளவுக்கு பேசலையே. இன்னைக்கு ஒரு புத்தக வெளியீடுங்கிறது இதே தலைவர் திரும்ப அங்கே போய் பேசியிருந்தாருன்னா, இங்கே வந்து இந்துத்துவ அம்பேத்கர் ஒரு புத்தகம் ஒன்று வந்து வெளியாச்சு, ரொம்ப மோசமான ஒரு புத்தகமாக அது பார்க்கப்பட்டுச்சு. அப்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே இருக்கும் பொழுது கருத்தியலாக எதிர்கொள்ள வேண்டியது எப்படி, அம்பேத்கரை நம்ம எப்படி போய் கொண்டு போய் சேர்க்கணும்? இங்கே தமிழ்நாட்டிற்கு வெறுமனையாக பெரியார்கள் மட்டுமே போதாது, புரட்சியாளர் அம்பேத்கரும் எல்லோருக்கும் தேவை அப்படின்ற கருத்தை தலைப்பு மட்டும் நீங்கள் எல்லோருக்குமான அவர் அம்பேத்கர் சொல்லி வச்சுட்டு உங்களுடைய விருப்பங்கள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய எண்ணங்கள் அந்த மேடைகளை சொல்றது அது புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வந்து செய்யக்கூடிய ஒரு நியாயமா இருக்குமான்றது என்னுடைய கேள்வி.
சோ திருமா அவர்களுக்கு இந்த மாதிரி தெரியாது, இவர் இப்படி பேச போறாரு அந்த மாதிரின்றது
தெரியாதெல்லாம் கிடையாது. திருமாவர்கள் என்ன கிளாஸ் எடுத்து அனுப்புவார் அவருக்கு இப்படி எல்லாம் பேசுன்னு சொல்லிட்டு ஹோம்ஒர்க்கை கொடுத்துப்பாரு அப்படிலாம் கிடையாது.
இப்போ இங்க சொல்றது என்ன அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கிட்ட vck இருக்கா இல்ல திருமா அவர்கள் கிட்ட இப்ப vck இருக்கா அப்படின்றது தெரியலையே.
ம் ம்
ஏன்னா வந்து ஆதவ் அர்ஜுனா தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இப்போ திருமா அவர்களை ஏக்குறாரு அப்படின்ற மாதிரி.
இப்போ இந்த சந்தேகம் உங்களுக்கு இன்னும் இருக்கா? இல்லை நான் கேட்குறேன், இருக்கான்னு கேட்குறேன்.
உண்மையாவே இது மக்கள் மத்தியில இருக்கிற ஒரு கொஸ்டின் தானே இது.
சரி, இருக்கு இல்லையா? ஆதவ் அர்ஜுனா அவர்களை வந்து திருமாண்டவர்கள் வந்து இடைநீக்கம் பண்ணாரா, இல்லை வந்து ஆதவ் அர்ஜுனா திருமாவர்கள் இடைநீக்கம் பண்ணாரா?
ஃபைன். இப்ப அவ இடைநீக்கம் பண்ணிருக்கிறது வந்து ஒரு பிரஷர்னாலயா? அப்போ ஒரு பிரஷர்னாலயா?
அப்ப யார் இங்க வந்து ultimate power, who is the supremacy? இங்க
ஓகே ஃபைன். ஒரு பிரஷர்னாலயா? திமுக கொடுத்த பிரஷர்னாலயா?
திமுக எங்க பிரஷர் கொடுக்குது எனக்கு புரியல.
அன்னைக்கு மத்தியானம் வந்து அவர் ஸ்டாலின் அவர்களை சந்திக்க போறாரு.
ஒரு திமுக ஐ மீன் திருமா அவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்களை சந்திக்க போறாரு.
ம்.
சோ அதுக்கு முன்னாடி அவர் எங்கேயாவது கேள்வி கேட்டுருவாரோன்னு வந்து இடைநீக்கம் செஞ்சுட்டு அப்புறம் போறாரு. அப்படி மாதிரியான ஒரு பிரஷர் இப்ப ஹேண்டில் பண்ணதா?
திமுக எப்படி கேள்வி கேட்க முடியும்? விசிகா கட்சியில ஒரு நிர்வாகி மீது நடவடிக்கை எப்படி கேட்பாங்க?
கண்டிப்பா கேள்வி கேட்பாங்க. கூட்டணி கட்சியில இருக்கும்போது எங்களோட கட்சியை பத்தி ஒருத்தவங்க பேசும்போது அப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் கேட்க மாட்டாரா? மன்னராட்சின்னு சொல்றது, அப்புறம் வந்து டைரக்டா 200 இதுலயும் வந்து இருமா போட்டு நீங்க நிக்காதீங்க, நீங்க ஜெயிச்சிடுவீங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் இப்போ ஒரு மேடையில பேசுறாங்க அப்படின்னும் போது கண்டிப்பா அவர் கேள்வி கேட்க மாட்டாரா?
ம்.
என்னங்க இப்படி ஆதவ் அர்ஜுனா உங்க கட்சியில இப்படி பேசுறாரு அப்படின்றத கேட்க மாட்டாரா?
அவர் எந்த விதமான கேள்வியும் கேட்கவில்லை என்பதை தலைவர் திருமாவே சொல்லிட்டாரு. நீங்க அடுத்த கேள்வி கேட்கறதா இருந்தா அவர் ஒரு விளக்கம் கொடுத்துட்டாரு. நீங்க உங்களுடைய பத்திரிகை எடுத்துக்கொண்டு போயிட்டு முதலோட வீட்டுக்கு போயிட்டு அவர்கிட்ட வந்து கேளுங்க, நீங்க தலைவர் திருமா கிட்ட பேசுனீங்களா, நீங்க விசிகாவோட ஏதாவது சொன்னீங்களா அப்படின்றத அங்க போய் கேளுங்க. அவர் ஒரு விளக்கம் கொடுத்துட்டாரு.
பேசுறது எல்லாமே வெளியில வெளிப்படையா சொல்லுவாங்களாங்க?
இல்ல இவர் மட்டும் இப்படிதான் இருந்திருக்குமோ உங்களுக்கு ஒரு ஐயம் வருது இல்லையா? அங்க போய் கேளுங்க. அப்போ ஏங்க நீங்க வந்து ஒரு கட்சியை போய் கட்டுப்படுத்துறீங்களா, அது ஜனநாயக முறையா, இப்படியெல்லாம் சொல்றா. நான் அவர் கேட்பார், நான் பண்ணலையே சொல்லிட்டு, இல்லைங்க இந்த மாதிரிலாம் சொல்றாங்களே அப்படின்றத அங்க போய் கேட்கணும். இங்க கேட்கறீங்க இல்லையா, இங்க ஒரு ஃப்ரீ ஸ்பேஸ் இருக்கு இல்லையா? நீங்க ஒவ்வொரு முறையும் வந்து பத்திரிகையாளர்கள் போகும்போது ஒவ்வொருத்துக்கும் பொறுமையா பதில் சொல்றாரு இல்லையா? மற்றவங்கள மாதிரி வந்து அப்படியே பேசும்போது நடந்து போயிட்டு கேரசாலி அப்படிலாம் பண்றது இல்லையா, ஜனநாயக முறையா பதில் சொல்றாரு இல்லையா? அப்ப அடுத்த கேள்வி இங்க இத்தனை நாள் கேட்டிருந்தீங்க இல்லையா, விசிகாவை திமுக கட்டுப்படுத்துகிறதா, திரு ஸ்டாலின் அவர்கள் திருமா கிட்ட இது மாதிரி சொல்றாரா, அடுத்த முறை அங்க போய் கேளுங்க. திமுகவாகி நீங்க விசிகாவை கட்டுப்படுத்துறீங்களா, நீங்க வந்து திருமாவளவனுக்கு வந்து இந்த மாதிரி சொன்னீங்களா, அடுத்து அங்க போய் கேளுங்க. அங்க உங்க கேள்வி போகவே மாட்டேது. ஏன் போக மாட்டேது? ஏன் அந்த பக்கம் கேள்வி போக மாட்டேது? கேள்வி கேட்கக்கூடாதா? அங்க போய் கேளுங்க.
கண்டிப்பா கேள்வி கேட்கறதுக்கான ஒரு நிர்பந்தம் வரும்போது அவர்கிட்ட கேள்வி கேட்காம இருப்பாங்களா?
இல்லையே, எங்க நிர்பந்தம்? இப்ப நிர்பந்தம் வரலையா?
இல்ல, இப்போ பொன்முடி அவர்கள்லாம் வந்து இறங்கி வரும்போது இப்ப மக்கள்லாம் வந்து எதிர்த்து குரல் தானே கொடுக்குறாங்க, இந்த ஏரியால வந்து எங்களுக்கு சரியான ஒரு விஷயங்கள் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ஆமா, அது மக்களுடைய எண்ணம்.
தாமோ அன்பரசன் அவரை வந்து எந்த மாதிரியான கேள்விகள் வந்து பத்திரிகையாளர்கள் கேட்டாங்கன்றதை நீங்க பாத்தீங்களே.
அதுல விசிக எங்கேயாவது குறை சொல்லிச்சா மக்கள் மீது?
நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்களான்னு கேட்டீங்களே, இங்க ஃப்ரீ ஸ்பேஸ் இருக்கு, அங்க கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு சொன்னீங்களே, இதே பத்திரிகையாளர்கள் அவங்களையும் தானே கேள்வி கேட்டாங்க அப்படின்றத இங்க நான் ஏன் தாமோ அன்பரசனை வந்து இது ப்ளீச்சிங் பவுடருக்கு கான்ட்ராக்டுக்கு நீங்க எப்படி வந்து 15 ரூபாய் இருக்கிறதா 55 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களேன்றத கேள்வி கேட்டாங்களே.
பத்திரிகை வந்து இங்க கேள்வி கேட்கறீங்க, யாரை கேட்டீங்க? அந்த கேள்வி கேட்கறீங்க. நீங்க என்கிட்ட என்ன கேட்டீங்கன்னா, திமுகவை விசிக கட்டுப்படுத்துகிறதா?
அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் வரும்பொழுது அந்த கேள்விகளையும் அங்க கேட்போன்றதுதான் இப்ப நான் முன்னெடுத்து வைக்கிறேன்.
அப்ப இந்த கேள்வி அங்க போய் கேளுங்க.
இந்த எக்ஸாம்பிள்ஸை கோட் பண்ணி உங்களுக்கு சொல்றேன்னு சொல்றேன்.
ஒரு அரசு செய்யக்கூடிய அரசுகிட்ட தான் கேட்க முடியும். நீங்க திமுக கட்சியா வந்து விசிகா கட்சியை கட்டுப்படுத்தலாம் கேட்கும்போது இங்க ஒரு கேள்வி வைக்கிறீங்க இல்லையா, திரும்ப கிட்ட கேள்வி வைக்கிறீங்க இல்லையா, அந்த கேள்வி அங்கேயும் கேளுங்கன்ற.
அதுதாங்க, அது ஒரு சந்தர்ப்பங்கள் வரும்போது அந்த மாதிரியான ஒரு கேள்விகள் இங்க கேட்க முடியும், கேட்பாங்கன்றதாங்க சொல்றேன்.
ஏன் 4 நாள் சந்தர்ப்பமே வரலையா? 4 நாள் ஆச்சு சந்தர்ப்பம் இல்லையா? இங்க மட்டும் நடந்தால் இங்க மறுநாளே வந்து எப்போ தூக்குவீங்க எப்போ நீக்குவீங்கன்னு கேட்குறீங்க இல்லையா? ஒரு நாள் கூட முடியல, அதுக்குள்ள 4 நாள் ஆச்சு 5 நாள் ஆச்சுன்னு சொல்றீங்க. இன்னைக்கு 6ஆம் தேதி நைட் எடுத்துங்க, 7 8 9 3 நாள் கழிச்சு 3ஆம் நாளே வந்து முடிவு எடுத்துட்டாரு அவரு. ஆனா அங்க 4 நாள் நீங்க போய் கேள்வி கேட்கல, ஏன் கேட்க முடியல? வேற எந்த அமைச்சர்களும் நீங்க சந்திக்கவே இல்லையா?
அதான் சேகர் பாபு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் தான் வந்து ஆதவ் அர்ஜுனாவா அது யாரு அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு.
ஏன் அடுத்த கேள்வி வந்து கேட்கறது
ஆளுநர் ஆளுநர் இது சாரி உங்க விசிகேல இருக்கிற ஆளூர் ஷானவாஸ் கிட்ட வந்து கூத்தாடி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கமெண்ட் வைக்கிறாரு.
அந்த வார்த்தையை அவர் வந்து பயன்படுத்தியது தவறு தான் சொல்லிட்டு இன்னைக்கு 2-3 ஊடகத்தில் பேசிட்டாரு. அந்த வார்த்தையை நான் பயன்படுத்திருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பேசிட்டாரு. ஆனால் அந்த கட்சியை சார்ந்தவங்க எங்கள் தலைவர் கூத்தாடி என்பது நாங்கள் பெருமை கொள்கிறோம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து அவங்க கிட்ட தான் நீங்கள் அதை கேட்கணும். நான் அந்த விஷயத்துக்குள்ளே போகல, நான் மறுபடியும் இந்த விஷயத்துக்குள்ளே வரேன். உங்களுக்கு aadhav arjuna விஷயத்தில் தலைவர் எடுத்தது என்பது ஒழுங்கு நடவடிக்கை.
ம்
அவரை ஒன்றும் நீக்கிடல. அதற்கு பிறகு 6 மாதம் காலம் இருக்குது. அதற்குள்ள அவர் என்னவா செயல்படுவார், தலைவர்கிட்ட வந்து பேசுவாரா என்னவான்றது அவங்க 2 பேருக்குள்ளான விஷயம் அது.
ஃபைன். இப்போ நீங்க இந்த 6 மாசம் இடைநீக்கம் இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பீரியட் இப்போ இங்க பார்க்கப்படுது இல்லையா? இந்த 6 மாசம் ஒரு சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க, இடைநீக்கம் அப்படின்றது சஸ்பென்ஷன். எந்த மாதிரியான வந்து ஒரு விஷயங்கள் அவர் திருப்பி வந்து முன்னெடுத்து வைப்பாரு? இங்க திருப்பி இந்த கட்சியில ஜாயின் பண்றதுக்கு என்ன மாதிரியான ஒரு தகுதி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தகுதி இருக்கணும்னா புரியல, எப்படி தகுதினா என்ன வரையறை பண்றீங்க?
ஃபைன். இப்ப எந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணா அவர் ஓகே, அவர் வந்து ஓகே, இப்ப அவர் திருப்பி நம்ம இந்த கட்சியில சேரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு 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 வாய்ப்பு கொடுப்பீங்கல்ல திருப்பியும், அந்த வாய்ப்பை எதை பேசிஸ்ல கொடுப்பீங்க?
அதான் தலைவரே சொல்லியிருக்காரு, நம்ம இந்த அறிவிப்பு கொடுத்துருக்கோம், அவங்க வந்து நேரில் வந்து இன்னும் சந்திக்கல. சந்திச்சா வந்து இந்த இடைநீக்கம் வந்து ரத்து செய்யப்படுமா ரத்து செய்யப்படாதா அப்படின்றது தலைவருடைய கிட்ட இருக்கு. இன்னும் அவர் aadhav arjuna தலைவர் வந்து மீட் பண்ணவே இல்லை, பார்க்கவே இல்லையே.
பதிலுக்கு அவரும் அறிக்கையை விட்டுருக்காரு, அது பாத்தீங்களா? அவர் ட்விட்டர்ல திருப்பி ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு, என்ன இந்த மாதிரியான போஸ்ட்ல இருந்தெல்லாம் நீக்கி இருக்கீங்க, என்னது ஆதவன் மறைஞ்சால் 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை அப்படின்ற மாதிரியான ஒரு போஸ்ட் அறிக்கையா தானே திருப்பியும் கொடுத்திருக்காரு.
என்ன அறிக்கை? 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லையா? ம்.
அப்ப ஒரு அதிருப்தி இருக்குல்ல, உங்களுக்காக தானே நான் போராடி இருக்கேன், ஆனா என்ன நீங்க இந்த மாதிரி வந்து இது பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்ற ஒரு அதிருப்தி அவருக்கும் இருக்கும் இல்லையா?
அப்ப அது வந்து கட்சிக்கும் தலைவருக்கும் அவருக்கும் உள்ளான விஷயம். அதை நீங்க என்கிட்ட கேட்கறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது.
நீங்க அந்த அந்த கட்சியில இருக்கிறதுனால இப்ப இந்த கேள்விகள்லாம் உங்ககிட்ட எடுத்து வைக்கிறோம்.
அதை தான் நான் சொல்றேன். நான் அதுக்கு இடைநீக்கம் பண்ணியிருக்காரு. நான் இதுக்கு என்ன பண்ணுவார்னு திருப்பி கேட்டீங்க. அவருக்கு வந்து ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த மாதிரிலாம் போய்ட்டு தலைவரை போய் சந்திக்கலான்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. அவர் இன்னும் பண்ணாமல் இருக்கும்பொழுது நீங்கள் அவர்கிட்ட தான் அந்த கேள்வி கேட்கணும். அதை எப்படி என்கிட்ட கேட்க முடியும்? ஜோசியெல்லாம் பார்க்க தெரியாது.
Okay fine. So இப்போ கடைசியா vck வந்து இந்த கூட்டணியிலேருந்து வெளில வராது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருக்கும் நம்ம
2026ல இடப்பங்கீடு தான் இருக்கும், வேற என்னவா இருக்கும்?
இப்போ திருப்பியும் திமுகவோட இல்லாம இப்போ வந்து பிளான் பண்ண
திமுகவுடன் தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ற தலைவர் ரொம்ப தெளிவுபடுத்திட்டாருக்கு. இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க, திமுக வெளியே போயிடுவாரா சொல்லிட்டு. வெளியே போகும்போது கேட்கணும், இல்லை வெளியே போகிற மாதிரி சூழல் வந்தால் கேட்கணும். அவர் 1க்கு 2 முறை தெளிவுபடுத்தி இருக்கிறோம்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் வந்து இருப்பாரா அப்படின்ற கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்ல எதிர்பார்க்குறீங்க?
தவெக இப்போ விஜய் அவர்கள் வந்து இப்போ அதே மேடையில ஆதவ் அர்ஜுனாவோட இந்த ஸ்பேஸ் ஷேர் பண்ணியிருக்காருல, அப்ப முன்னாடியே ஆதவ் அர்ஜுனாவும் விஜய் அவர்களும் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்க மாட்டாங்களான்றது இப்ப எல்லாரோட மனசுலயும் ஒரு கேள்வியா இருக்கே.
ம் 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 ஏன் டிஸ்கஸ் பண்ணக்கூடாதா? என்ன எதனா இருக்கா என்ன டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்னு?
அப்ப ஆதவ் அர்ஜுனாக்கு கண்டிப்பா வந்து இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்ல, எதை பேசணும் எது பேசக்கூடாது தப்பு அப்படின்ற மாதிரியும் இன்னொரு கேள்வியும் இருக்கு. சோ நீங்க சொல்ற மாதிரி இப்ப எந்த ஒரு விஷயத்துக்குமே பதில் சொல்ல முடியாது, எல்லாமே பொறுத்திருந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரியா?
நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொன்னேன். எல்லாத்தையும் பொறுத்திருந்து பார்க்கணுமான்னு சொல்ல. நீங்க நடந்த நிகழ்வுக்கு நான் பதில் சொல்லல. நடக்க போற நிகழ்வு எப்படி இருக்குன்னு என்ன கேட்டால் நான் முன்னாடியே சொன்னேன், ஜோசியம் தெரியாதுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால எனக்கு தெரியாது அதை பத்தி.
Fine, okay. So இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான டைமுக்கு ரொம்ப நன்றி. ஸோ நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை எங்களுக்கு கிளாரிஃபை பண்ணியிருக்கீங்க. இன்னும் பொறுத்திருந்து இந்த அரசியல் களம் எப்படி மாறுதுன்றதை பார்க்கலாம். ரொம்ப நன்றி பிரதாப்.
நன்றி, வணக்கம்.